நீ உன் கோலை நீட்டி நில்லு மோசே, நீ உன் கோலை நீட்டி நில்லு, நீ உன் கோலை நீட்டி இதை பிளந்து விடு. இந்த பிரச்சனையை கண்டு நீ துவண்டு போகாத, இந்த பிரச்சனையை கண்டு நீ கேள்வி கேட்காத, இந்த பிரச்சனையை கண்டு நீ சந்தேகப்படாத. உன் கையில் இருக்கிற வார்த்தை என்கிற கோலை பிடித்து பல ஆண்டை கடக்க பண்ணினவருக்கு இந்த ஒரு நாள் பிரச்சனையை முடிப்பது. ரிபலரா சந்தல ரியாதரபோ லெக்கரபல கதரியா தரபோ சந்தல ரியாதரா. Oh, thank you Holy Spirit. Hallelujah. கோலை எடுத்து பிளந்து போடுன்றார். சமுத்திரத்துக்கு முன்னாடி போய் நீட்டி நில்லுன்னு சொல்ல, பிளந்து போடுன்றார். நீ இதுல சந்தேகப்படாத. ஏய், இந்த கோலை வச்சுதான் மோசே, இந்த கோலை கொண்டு உன்னை அனுப்பிதான் நானூத்தி முப்பது வருஷம் பிரச்சனைய ஒரு இரவுல நான் முடிச்சு கட்டினேன். ஹல்லேலூயா. இதே கோலை வைத்து இந்த பிரச்சனையில நில்லு, இதே வார்த்தையை வைத்து இந்த பிரச்சனையில நில்லு. நீ தோற்று போக மாட்டாய், நீ மூழ்கி போக மாட்டாய். இது உனக்கு முன்பாய் வழி திறக்கிறது, உனக்கு முன்பாய் வாசல் திறக்கிறது. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிங்க, ஆர்ப்பரிங்க. ஓ ராபா ஷகதரியாதரா. என்னோடு இருக்கிறவர், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர், பெரியவர். ரிபல பரபலபோ சந்தல ரியாதர பலபோ லிக்கர பலகதரியா.